பனங்கற்கண்டு, அப்புறம் பனங்கிழங்கு, அப்புறம் கருப்பட்டி, அதுக்கப்புறம் நிழல், அப்புறம் ஓலையை வச்சு வீடு கட்டலாம், அதுக்கப்புறம் பனை விசிறி.
ஓலை வச்சு வீடு கட்டலாம்.
நான் சொல்லுங்க அடுத்தது. சரி, ஒரு முக்கியமான விஷயத்த நான் சொல்றேன் உங்களுக்கு. உங்களுக்கு வந்து ஒரு அரிய வகை மரக்கன்று கொண்டாந்துருக்கேன், அதான் பரிசு. பரிசுடைய கேள்வி மட்டும் உங்களுக்கு சொல்லிடுறேன். நம்மளுடைய மாவட்டத்தில் பனை ஓலையை பற்றி ஒரு சிறப்பு ஒரு இடம் இருக்குது. அது எந்த இடம்? ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க இடம்.
நம்ம
ஏங்க நீங்க மாணவரா நீங்க? சரி சொல்லுங்கப்பா. உத்தரமேரூர் காப்பி அடிச்சிட்டீங்க. சரி, எதுக்காக அந்த உத்தரமேரூர்ல என்ன கோயில் அது?
கரெக்டா சொல்லு.
குடை குடை ஓலை யார் சொன்னது? உங்க பேரு? கை தட்டுங்க.
சத்தமா சொல்ற, தைரியமா சொல்ற.
சீனே, அந்த அரிய வகை மரத்தை எடுத்துவா. பரிசு அவருக்கு, முதல் பரிசு. சரி, அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பனை ஓலையில இன்னொரு வரலாற்று பதிவு இருக்கு, அது என்னன்னு சொல்லுங்க.
வீடியோ எடுங்க புதிய சட்டத்தை.
ஓலைச்சுவடி யார் சொன்னது? யார் சொன்னது? உன் பேர் சொல்லு. ஏம்பா இவரு பேர் நோட் பண்ணிக்க. அன்பு செல்வன். இவங்க ரெண்டு பேருக்கும் கேன்சர் நோயை கட்டுப்படுத்தக்கூடிய மிக முக்கியமான முள் சீத்தாங்கிற ஒரு மரத்தை பரிசா கொடுக்க போறேன். அந்த பகுதி மக்களுக்கு அது பயன்பெறணும். சரி எத்தனோப்பா, இதுதான் நம்மளுடைய திட்டம். உங்களுக்கு பரிசு பொருள் என்ன கொடுத்துருக்கோம்? முள் சீத்தாங்கிற கேன்சர் ஃப்ரூட்ஸ், ஆங்கிலத்தில் போட்டு பாருங்க. இதை வந்து உங்க பேரு? அன்பு செல்வன். இவரு மணிகண்டன்.
மணிகண்டன்.
இவங்க தான் கொடுக்க போறாங்க. வாங்க, இந்தாண்ட பக்கம் வாங்க. முதல்ல சொன்னது வாங்க. வாங்க பாதியாரில் வாங்க. அப்படி இதை கீழே வச்சிரு, இதுக்கே வச்சிரு. வாங்க வை. வாங்க அன்பு செல்வன் வாங்க.
மணிகண்டன்.
வாங்க வாங்க, நீங்க வாங்க.
வைங்க.
வாங்க, எல்லாம் ஒரு கரவழி எழுப்புங்க. வேக வாங்க, பிடிங்க தலைவர்.
இதை பிடிக்கிறேன் சார்.
ஆசிரியர் கூப்பிடுங்க.
வாங்க,
காவல்துறை ஒருத்தர் வாங்க. வாங்க, பரிசு கொடுங்க. வாங்க, எல்லா துறையும் சேர்ந்தாதான் நம்ம ஜெயிக்க முடியும்.
வாங்க, உள்ள வாங்க. வாங்க,
வாங்க
நீங்க என்ன போடுறோம் ஓகே,
சார், வாங்க. ஒரு நல்ல கரவழி எழுப்புங்க.
கரவழி கரவழி.